ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான மெத்தடில் ஒரு டேஸ்டியான முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2 முள்ளங்கி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம், தோல் சீவிட்டு. அடுத்ததாக குக்கரில் தேவையான அளவு பருப்பை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பருப்பில் ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு இதில் இந்த பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக இங்கே பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் புளியை ஊற வச்சுக்கலாம். முள்ளங்கியை நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த பருப்பை நல்லா இந்த தக்காளியோடு சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுறலாம். கடைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போது இதில் நம்ம தண்ணியில் ஊற வச்சு அந்த புளியை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சாம்பார் தூள், எந்த தூளாக இருந்தாலும் ஒரு 2 ஸ்பூன் வந்துட்டு சாம்பார் தூளை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற முள்ளங்கியை இந்த மாதிரி இதில் சேர்த்திக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு ஒரு விசில் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணி ஸ்டீம் எடுத்து விட்டுறலாம். ஏன்னா ஒரே விசிலில் பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கி வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், முள்ளங்கி நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் தாளித்து கொட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு இதில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். மற்ற எண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும்போது இந்த சாம்பாரோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 4லேருந்து 5 காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காய பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆனில் வச்சுட்டு ஆட் பண்ணால் அது வந்துட்டு கருகிரும். ஸோ வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை எடுத்து அப்படியே குழம்புல கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் ஒரு டேஸ்டியான சாம்பார் ரெடி. சுட சுட சாதத்தோட இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக முள்ளங்கி இருந்தால் நீங்களும் இந்த சாம்பார் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.